அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். Welcome to FM Samayal. இன்றைக்கி குடமிளகாய், பீன்ஸ், கேரட் வைத்த ஒரு வெஜிடேபிள் பொரியல், சுவையான பொரியல், சூப்பரான பொரியல், கலக்கலான பொரியல் செய்ய போகிறேன். அது செய்முறையுடன் பார்த்துடுவோம். வீடியோக்குள்ளே வாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஆயில் விட்டு ஒரு டீஸ்பூன் அளவு ஆயில் விட்டு உளுத்தம்பருப்பு, கடுகு போட்டு நல்லா பொரிந்து வந்தோடனே இந்த வெஜிடபிள்லாம் க்ளீன் பண்ணி தண்ணிலாம் இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கடாயில் நம்ம சேர்த்து 1/4 டம்ளர் அளவுக்கு வாட்ரு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கின்னு நல்லா கிளறி விட்டுக்கின்னு. இந்த பொரியலோட செய்முறை என்னென்னா, ஒரு குடமிளகாய், கேரட் 1, பீன்ஸ் 200 கிராம், வெங்காயம் 1, பாசிப்பருப்பு 2 டீஸ்பூன், பூண்டு 3 பல், 2 பச்சை மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை, எல்லாமே பொடிசாக அரிஞ்சிக்கணும். நம்ம பொடிசாக அரியறதுனால குயிக்காக வந்து ரெடி ஆகிடும். இவங்க இந்த பொரியல் வந்து குயிக்காக ரெடி ஆகிடும். 8 நிமிஷத்துக்குள்ளே, ஒரு 5-8 நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடுவாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கின்னு இப்போ நம்ம பச்சை மிளகா போடுறதுனால காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலாவை சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம கிளறி விட்டுட்டு 1/4 டம்ளர் அளவுக்கு வாட்டரை மிக்ஸ் பண்ணுறோம். மூடி போட்டு மூடுறோம். இது சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பீன்ஸு, குடமிளகாய், கேரட்டு, அது வந்து சிக்கனும் முட்டையும் வச்சு செஞ்சுருப்பேன். அது ஒரு சூப்பரான டேஸ்ட்டு. இந்த வெஜிடேபிள் வச்சு செய்கிறது இது சூப்பரான டேஸ்ட்டு. இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடித்த பொரியல். இந்த பொரியல் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது லஞ்சு பாக்ஸோடு வந்து சாதத்தை மிக்ஸ் பண்ணியும் கொடுக்கலாம். அப்புறம் தோசை, சப்பாத்தி இதோட இந்த பொரியலை சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இவங்க ரெடி ஆயிட்டாங்க. தேங்காய் அரை மூடி எடுத்து நம்ம துருவி வச்சுருக்கேன். அதை நம்ம லாஸ்ட்டாக வந்து நம்ம மலைச்சாரல் மாதிரி அப்படியே தூவ வேண்டியது தான். தூவி விட்டுட்டு மல்லியும் கருவேப்பிலையும் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி எனக்கு மறக்காமல் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், எனக்கு என்கரேஜாக இருக்கும். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இப்போ சூப்பரான குடமிளகாய், கேரட், பீன்ஸ் வைத்த சுவையான பொரியல் ரெடி ஆயிட்டாங்க. தேங்காவை எடுத்து தூவ வேண்டியதான். தூவி விட்டு கிளறி விட்டுட்டு மல்லி கருவேப்பிலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதான். அனைவரும் சாப்பிடுவாங்க.
அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.